ஐயா வணக்கம்.
ஐயா, நிறைய பேர் இந்த பிளட்டு பெரின்னு ஒரு பழம் வந்து அது என்ன செடி என்ன செடி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம்
இது வந்து கன்னியாகுமரி, கேரளா போன்ற மாநிலங்களில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் க்ளோஸ்அப்பில் காமிங்க ஐயா. இது இது என்ன பழங்க ஐயா?
இதுதான் bloodberry அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம் blood bloodberry.
ஆமாம், அதாவது குருதி நெல்லி அப்படின்னு வந்து தமிழில் சொல்கிறாங்க.
ஆ ஆ
இது பழம் வந்து பார்க்க நல்லா இருக்குது, ஆனால் இதை சாப்பிடக்கூடாது, விஷத்தன்மை உள்ளது.
ம் ம்
இப்போ இந்த ப பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்க வந்து விளையாட்டுத்தனமாக வந்து கூட இருக்கிறவங்களையோ இல்லை அம்மாவையோ பயன்படுத்துறதுக்காக வந்து அவங்க வந்து ஒரு விளையாட்டு காமிப்பாங்க.
ம் ம் ஆ
அந்த விளையாட்டு பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி பழத்தை எடுத்து இது மாதிரி கையில் கசக்குனாங்க அப்படின்னா சிகப்பு கலரில் பாருங்களா, ரத்த கலரில் வருது.
ம் ம் ஆமாம்.
இது மாதிரி எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல தடவிக்கிட்டு எனக்கு பாரு அடிபட்டுருச்சு, ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி விளையாட்டு காட்டுவாங்க.
ம் ம் ஓ,
அதாவது அம்மாவை வந்து பயம் காட்டுவாங்க. அப்படிப்பட்டது இந்த குருதி நெல்லி அப்படின்றது.
<laughs> அப்பா அம்மாவை ஏமாத்துறதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
இந்த குருதி நெல்லி வந்து தேள் பூரான் கடி, இதுக்கு ஒரு நல்ல மருந்து.
ம் ம் ம்
அதாவது இது கூட கொஞ்சம் புளி, கொஞ்சம் சுண்ணாம்பு, இந்த குருதி நெல்லி, இந்த குருதி நெல்லியோட இலை எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
இதை மைய அரைச்சி அந்த கடி வாயில வந்து வச்சு தேய்ச்சி பத்து மாதிரி போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குருதி நெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெர்ரிக்கு இருக்குது.
ம் ம் ஓ
இது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா க கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த பகுதியில் இருக்குது.
ம் ம்
கேரள மாநிலத்தில் நிறைய இருக்குது.
ஐயா, நீங்கள் மக்களுக்கு தேவையான நல்லா குறிப்பு கொடுத்துருக்கீங்க. நண்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதை சாப்பிடக்கூடாது, இது வேறு எதுக்கும் யூஸ் ஆகாது எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம்,
ஒருவேளை யூஸ் ஆனால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
நிச்சயமா.
ஆனால் சின்ன குழந்தையில விளையாடி இருக்காங்க.
ம்
அதே மாதிரி இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷத்தை விஷத்தால் முறிக்கின்ற மாதிரி இது விஷ செடின்றதுனால விஷத்தை முறிக்கின்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் பதிவு இதில் மருத்துவ பதிவு என்னன்றது எனக்கு உண்மையாக தெரியல.
ம் ம்
தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். யாரும் தயவு செஞ்சு தவறாக பயன்படுத்த வேணாம். நன்றிங்க ஐயா.
நன்றி.